எனது அருமை தாய் தந்தையும் என் உள்ளம் கணிந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இன்ற மாதம் சரிங்களா இன்றைய தேர்தல் என்ன பார்க்க போறோம் சரிங்களா ஆவணி மாதத்துக்குரிய ஒரு சிறப்பான தருணங்கள் நிகழ்ச்சிகள் என்னென்ன இருக்கு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படின்றதான் இந்த வாட்டி நம்ம பார்க்க போறோம் இந்த மாதம் சரிங்களா இதில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் புத்தாண்டு தாண்டி நம்ம வந்துட்டு இருக்கோம் ஸோ இந்த ஆவணி மாதம் எல்லாருக்கும் மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படி என்னென்ன அமைப்பை யாருக்கெல்லாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்துருவோம் முதல்ல ஆவணி மாதம் சரிங்களா ஆவணி மாதத்துடைய சிறப்பு என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா சிம்மம் சரிங்களா சிம்ம ராசியில் சூரிய பகவான் அதிபதி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் அவரோட ஆ ராசியிலே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்து எல்லா வேலையும் திடமான விஷயங்களை செஞ்சு கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் இதெல்லாம் சிம்ம மாதம்னு சொல்லுவாங்க இந்த மதத்திலாம் பார்த்தீங்கன்னா நமது மகாவிஷ்ணு அவர் என்ன பண்ணுறாரு இந்த உலகத்தையே அளக்கிறதுக்கு ஒரு சின்ன குட்டியான குட்டை வடிவ பயனாக இருந்து இந்த உலகத்தையே தன் காலடியில் அளக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா திருவோணம் நட்சத்திரம் ஆவணி மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்குது சரிங்களா அந்த அந்த தினத்தில் தான் வந்து அவர் பிறந்திருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சிவபெருமானுக்கும் உரிய மிக சிறப்பான ஒரு மாதம்னு அப்படின்னு சொல்லலாம் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா அஷ்டமி திதியில் ஆவணி மாதத்தில் அஷ்டமி தான் பிறந்திருக்கு இருக்கிறாரு ஸோ அத்தனை குறை சிறப்புகளும் இருக்கு சரி இவங்களுக்கெல்லாம் இருக்கு அப்போ விநாயகர் விட்டுருவோமா நம்ம விநாயகருக்கு சங்கடா சதுர்த்தி மகா சங்கடா சதுர்த்தி இந்த வருடத்தில் கடந்த ஒரு வருடமா சதுர்த்தி விரதம் கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சில நாள் இருப்பாங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க சில டைம் பண்ண முடியாம போயிருக்கும் அவங்க எல்லாமே அந்த டைம்ல விட்டு இந்த மகா சங்கட சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் அது பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் நம்மளுக்கு வரப்போகுது சரிங்களா அதுல நம்ம ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில் ஸோ அந்த தேதி வரக்கூடிய சதுர்த்தி விரதம் சரிங்களா மகா சங்கட சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லுவோம் ஸோ விநாயகர் முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நம் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு அருள் வாக்கு அப்படின்னு சொல்லுவோம் இத்தனை மிக்க சிறப்பான ஆவணி மாதம் நமக்கு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம தனித்தனியா பார்த்துருவோம் இதுல யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் யாரெல்லாம் எடுத்துக்கணும் யாருக்கெல்லாம் தன வரவுகள் அதிகமாக இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெளிவா பார்க்க போறோம் கும்பராசி என்பர்கள் கும்பராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம் கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களோட சிம்பிள் சரிங்களா இவங்களோட வடிவம் பார்த்தீங்கன்னா ஒரு குடம்னு சொல்லுவாங்க சரிங்களா ஒரு பொற்குடம் பொற்குடம்னா என்னங்க இப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள நிறைய புதையல்கள் இருக்கக்கூடிய விஷய விஷயங்கள் அப்படின்னு அர்த்தம் இவங்கள நிறைய கலை திறமைகள் உள்ளக்குள்ள இருக்கும் இவங்ககிட்ட நிறைய ரகசியங்கள் பாதுகாக்கப்படும் சொல்லுவோம் நிறைய விஷயங்கள் யார்கிட்ட சொன்னால் நம்மளோட ராணுவம் இருக்கு பார்த்தீங்களா இந்திய ராணுவம் சொல்றோம் பார்த்தீங்களா அது தான் அது எந்த விஷயத்தையும் வெளியே சொல்ல மாட்டாங்க அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அதே ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம் இவங்ககிட்ட எந்த விஷயம் சொன்னாலும் அது வெளியே அவ்வளோ சீக்கிரம் பரவாது தெரியாம போகும் சரிங்களா இவங்களுக்குள்ளே அதை மறைச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உடையவர்கள் பல திறமைகளை அந்த இரு பானைக்குள்ளே இருட்டாக இருக்கும் பாருங்க சோ அதுதான் அந்த கும்பராசி அன்பர்கள் அவங்களுக்கு நிறைய விஷயம் நிறைய திறமைகள் இருட்டுன்னு சொல்ல நிறைய திறமைகள் புதைந்து இருக்கும் அவங்க கிட்ட நீங்க எந்த வேலையை சொன்னாலும் எந்த கேள்விகள் கேட்டாலும் அதுக்கான பதில்கள் இருக்கும் அந்த வேலையை சிறப்பாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வழிநடத்தக்கூடியவர்கள் கும்பராசி அன்பர்கள் சொல்லலாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எத்தகைய சிறப்பாக இருக்க போகுதுன்னு கும்பராசி அன்பர்களை கும்பத்திலேயே கோச்சார ராகு பகவான் சரிங்களா ராகு பகவான் இவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படுவாங்க ஒரு யூடியூப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஐடி துறைகள் சரிங்களா இது போல துறைகள் ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க ரொம்ப கொஞ்சம் கரட முரடான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வார்த்தைகள் கவனம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும் அடுத்து குடும்பம் சரிங்களா குடும்பம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கே சனிஸ்வரர் பகவான் மீனத்தில் இருக்கார் சஞ்சாரிக்கிறார் ஸோ சனீஸ்வரன் பகவான் இருக்கிறனால குடும்பம் ஒரு அமைதியான நிலையிலே செல்லும் அப்படின்னு சொல்லலாம் எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு கோவிலுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அனுகூலமான நிலை இந்த ஆவணி மாதத்தில் ஏற்படக்கூடியது அப்படின்ற விஷயத்தையும் உங்களுக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் இந்த காலத்தில் எங்கே வெளியே போனாலும் எப்போ ஃபேமிலியோடு இருந்தாலும் தனிமையில் இருந்தாலும் நீங்கள் எப்பொழுதும் இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்த தவறாதீர்கள் சரிங்களா ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கோபமாக சொன்னீங்கன்னா அது தப்பாக போய் முடிச்சிடும் அதனால் பேச்சில் மிக மிக கவனம் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட வீடு வண்டி வாகனங்கள் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தோன்னா அது மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம் பட் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சர்வீஸ் பண்ணக்கூடிய விஷயம் வண்டி வீடு வாகனம் எதாக இருந்தாலும் சரி வண்டி வாகனம் வந்தால் ஒரு சர்வீஸ் பண்ணக்கூடிய நிலையில இந்த காலகட்டம் அமையுதுன்னு சொல்லலாம் வீடாக இருந்தால் ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சில சிறிய செலவுகள் ஏற்படும் சரிங்களா இதில் பார்த்தீங்கன்னா மூச்சு விடும்போது போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மூச்சு விடும்பொழுது சிறிய உபாதைகள் ஏற்படும் இஎன்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா இஎன்டின்றத விட இது வீசிங் ப்ராப்ளம் ஸோ இது வரதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கு கும்பராசி என்பர்கள் இருக்குது வீசிங் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கும்பராசி என்பர்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா கும்பராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி சந்திரன் சரிங்களா இந்த ஆவணி மாதத்துல உச்சத்துல இருக்கிறார் உச்சத்தில் இருக்கும் போது பாத்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கிறாரு அது எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவளுக்கு இருதயம் சார்ந்த சில விஷயங்கள் பிரச்சனைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏதேனும் சிறிய உபாதைகள் இருந்தால் மருத்துவரை கண்டிப்பா அணுகணும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறேன் அடுத்து உங்களோட குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல சிறிய அவப்பெயர்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சரிங்களா குழந்தை சார்ந்த சிறிய பிரச்சனைகள் சரிங்களா ஒரு மருத்துவ செலவா இருக்கலாம் இல்ல சிறிய ஒரு அவப்பெயராக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த அவப்பெயர் ஏற்படுறதுக்கான சிறிய அந்த விஷயங்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்து கொஞ்சம் பக்குவமா நடத்திக்கோங்க அடுத்து உங்களோட வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு வேலையாகவே அமையும் நீங்கள் என்னதான் உழைச்சி கஷ்டப்பட்டாலும் அங்கே நல்ல பேர் கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டந்தான் அதனால் வேலையிலும் பார்த்து உங்களை சொற்கள் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தையால் தான் அங்கே பிரச்சனையே வரும் வேலையை நல்லபடியாக சூப்பராக செஞ்சு முடிப்பீங்க நீங்கள் பேசின ஒரு சின்ன வேலை ஒரு நாளைக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக வேலை செஞ்சுருப்பீங்க ஒரு பத்து நிமிஷம் மேனேஜர் பற்றி ஏதோ ஒன்று சொல்லியிருப்போம் ஒரு நண்பர்கிட்ட அது என்ன ஆகும் நீங்கள் ஒரு வாரம் செஞ்ச வேலையை மொத்தமாக இல்லைன்ற மாதிரி ஆக்கிடும் சரிங்களா ஏன்னா அந்த வார்த்தைகள் மிக மிக கவனம் முக்கியம் வார்த்தையை கவனமாக கையாண்டிங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிக்கலான்னு சொல்லுவோம் வார்த்தைக்கு பயன் சரியாக பயன்படுத்தலைன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனைகள் உங்களை வந்து சேர்ந்து அடைஞ்சே தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அதனால கும்பராசி அன்பர்கள் எப்பவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தையில் கவனம் வேணும் சரிங்களா இதே போல் மறைமுக வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இன்கேஸ் நீங்கள் ஷேர்ஸ்ல ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க போது பார்த்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு ப்ராஃபிட் வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு மனைவியின் மூலமாக வருமானம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்கேஸ் வீட்டில் இருப்பாங்க நம்ம மனைவி ஆர் பார்ட்னர் சரிங்களா கணவன் மனைவி ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்க கும்பராசன் பொருளுக்கு அந்த ஆப்போசிட் பார்த்தா திட்டி ஒரு ஜாப் போவார் இல்லை வீட்லேயே ஒரு தொழில் ஒன்று செய்வார் அது மூலிமா அவங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு அரசாங்க ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க கும்பராசி அன்பர்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு ஜாப் ட்ரை பண்ணுறீங்க ஏதாவது ஒரு வேலை நடக்கணும்னா அந்த ஜாப் அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் ஏன்னா இந்த சிம்ம மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா அவர் தான் அரசு துறைன்னு சொல்லுவாங்க அவர் அவர் வீட்லேயே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம் இது பல விஷயங்களை கீழே லிங்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம் நன்றி வணக்கம்